தை இரண்டாவது வெள்ளிக்கிழமை நோக்கி நம்ம அடி எடுத்து வச்சிருக்கோம். ஸோ தை இரண்டாவது வெள்ளிக்கிழமை பெண்கள் வந்து என்ன மாதிரியான கோலங்கள், முத்திரைகளை பயன்படுத்தி லக்ஷ்மி தேவியை வந்து நம்ம இல்லத்திற்கு அழைப்பது?
அதாவதுமா, இந்த மாதம் இந்த இரண்டாவது வெள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப அற்புதமான ஒரு வெள்ளிமா. காரணம் என்ன அப்படின்னா, அதுல மகாலட்சுமிக்குரிய மிக முக்கியமான அஷ்டமங்கலங்கள்ல இரண்டு குறியீடுகள் ஒன்று இருக்கிறது. அதுல வந்து மருதாணி, துளசி, மாயிலை, வில்வம். இதை வந்து என்ன பண்ணிக்கலாம், இது யாருக்காக சொல்ல வரேன்னா, தை மாதம் என்றாலே அது கடனை குறைப்பதற்கு ரொம்ப ரொம்ப நமக்கு உதவி செய்யற மாதம். ஏன்னா அது தை மாதம் இந்த இரண்டாவது வெள்ளியில் செயல்படுத்த சிறப்பு. அதுல பாருங்க, இந்த ஆங்கில தேதி முதற்கொண்டு சுக்கிரனுடைய ஆதிக்கத்திலே வருது. 24 கூட்டுனா 6, எல்லாமே சுக்கிராம்சம் இருக்கிறதுனால மறக்கக்கூடாத ஒரு நாள்.
சுக்கிரனா இருக்கு. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை 5 நாட்கள் குருஜி வந்து வாஸ்து கிளாஸ் வந்து டைரக்ட் கிளாஸா போடுறாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி,
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா, நல்லா இருக்கே.
நீங்க எப்படி இருக்கீங்க?
முதல்ல ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு பொங்கல் பற்றின எந்த ஒரு பதிவுகளும் ஓய்வின்மை காரணமாக தர முடியல.
தர முடியல
இதுக்கப்புறம் தொடர்ந்து வரும். நிச்சயமா நிறைய பதிவுகள் நம்ம பார்க்கலாமா.
கண்டிப்பா. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் தை மாதம். தை மாதம் இப்பதான் துவங்கியிருக்கு. தை இரண்டாவது வெள்ளிக்கிழமை நோக்கி நம்ம அடி எடுத்து வச்சிருக்கோம். ஸோ தை இரண்டாவது வெள்ளிக்கிழமை பெண்கள் வந்து என்ன மாதிரியான கோலங்கள், முத்திரைகளை பயன்படுத்தி லக்ஷ்மி தேவியை வந்து நம்ம இல்லத்திற்கு அழைப்பது
அதாவதுமா, இந்த மாதம் இந்த இரண்டாவது வெள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப அற்புதமான ஒரு வெள்ளிமா. காரணம் என்ன அப்படின்னா, அனுஷ நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. பொதுவா 27 நட்சத்திர குறியீடுகள் பத்தி நம்ம முன்னாடியே பேசியிருக்கிறோம்.
போட்டிருந்தோம். ஆமா
அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திரத்திற்குரிய குறியீடாக நம்ம தாமரைப்பூ, நம்மளுடைய எட்டு இதழ் தாமரை வந்து ரொம்ப என்ன ஆகியிருக்குன்னா ட்ரெண்ட் ஆகி இருக்கிறது.
ஆமா ஆமா. நீங்க கையாலேயே கூட அது எப்படி அப்படின்றத வரைஞ்சது.
எப்படி வரையணுன்றத நான் சொல்லி காண்பித்தேன். அதே போல இந்த முறை நாம வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள்ல அஷ்டலக்ஷ்மிகள் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ம்
இதுல எப்படி அஷ்டலக்ஷ்மிகளுடைய வழிபாடை செய்யணும் அப்படின்னா, அந்த 8 இதழ் தாமரைய 8 தாமரைகளாக தனித்தனியா போடணும்.
ம்
நம்மளுடைய வீட்டோடைய பூஜை அறையில 8 தாமரைகளை மாக்கோல வடிவில் நம்ம என்ன பண்ணணும்னா தனித்த தாமரையாக, இப்ப நம்ம ஒரு போட்டோல வந்து அஷ்டலட்சுமிகளுடைய பிம்பங்கள் பார்ப்போம் இல்லையா, அதே போல நம்ம என்ன பண்றோம்னா லயனா ஒரே வரிசையில் என்ன பண்றோம்னா சப்த கன்னிகள் எப்படி வரிசையா இருப்பாங்க, அதே மாதிரி 8 இதழ்கள் கொண்ட 8 தாமரைகளை நம்ம என்ன பண்றோம் வரிசையாக அமைத்து விட்டு முதலிலும் இறுதியிலும் என்ன செய்யணும்னா இரட்டை மீன் குறியீடையும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குடையையும் நம்ம என்ன பண்ணணும்னா வரையணும்.
ம் ஆமா ஆமா. ம் ம்
நான் சொல்றது நல்லா புரியும்னு நினைக்கிற மக்களுக்கு. அதாவது நம்ம அஷ்டமங்கல குறியீட்டுல வந்து குடை வந்து ஒரு மிக முக்கியமானது. நம்ம தெய்வத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா சோடச உபச்சாரம்னு ஒண்ணு என்ன பண்ணுவாங்கன்னா காண்பிக்கும் பொழுதும் அந்த குடை, சாமரம், விசிறி இது எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா காண்பிப்பது வழக்கம்.
காமிப்பாங்க.
அதுல மகாலட்சுமிக்குரிய மிக முக்கியமான அஷ்டமங்கலங்கள்ல 2 குறியீடுகள் ஒன்று இருக்கிறது. அதுல வந்து இரட்டை மீன் குறியீடும் இந்த குடை குறியீடும். அப்போ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை மீன் குறியீடு, தாமரை குறியீடு, அதற்கு அடுத்தபடியா குடை குறியீடு, இது மூன்றுமே அனுஷ நட்சத்திரத்தை குறிக்கிறது தான். அது வெள்ளிக்கிழமையில தொடர்பாகி வருவதனால இந்த 3 குறியீடுகளையுமே நாம மகாலட்சுமிகளாக பாவித்து அதிலும் அஷ்டலட்சுமி ஸ்வரூபமாக நாம வந்து நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். அதுல மகாலட்சுமி அஷ்டகம், இந்த நமஸ்தேஸ்து மகாமாயே, இதை பத்தி நம்ம நிறைய ஒரு பதிவு நான் கொடுத்திருந்தேன்.
மகமாயி.
அந்த மகாலட்சுமியினுடைய அஷ்டகத்தை நாம சொல்லி ஒவ்வொரு லட்சுமிக்கும் அதுல வந்து மகாலட்சுமி அஷ்டகத்துல வரும். அப்படி வரக்கூடிய ஒவ்வொரு வரியிலையுமே ஒவ்வொரு லட்சுமியை நம்ம என்ன பண்ணணும்னா மருதாணி இலைகளால், நல்லா கவனிச்சுக்கணும், மருதாணி இலை அல்லது இது வந்து பத்திரத்தால், பத்திரம்னா இலை, இதாலதான் என்ன பண்ணணும்னா அர்ச்சனை பண்ணணும். அப்போ மருதாணி, துளசி, மா இலை, வில்வம் இதை வந்து என்ன பண்ணிக்கலாம்னா கலவையாக்கி கொள்ளலாம். கூட இதோட ஏதாவது பூ சேர்த்துக்கிட்டா நல்லதா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா சேர்த்து கொள்ளலாம். அது வந்து மாதுளை பூ அல்லது மல்லிகை பூவாக இருக்கலாம். இல்லை என்றால் மாம்பூ இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இது யாருக்காக சொல்ல வரேன்னா, தை மாதம் என்றாலே அது கடனை குறைப்பதற்கு ரொம்ப ரொம்ப நமக்கு உதவி செய்யற மாதம். ஏன்னா நிலத்தத்துவ மாதத்துல கிட்டத்தட்ட 3வது நிலத்தத்துவ ராசியான மகர ராசியை குறிக்கிற மாதமாக இது இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான சுக்கிர சம்பத்துகள் உள்ள பத்திரங்களால் நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனை செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ நம்ம என்ன பண்றோம்னா, நான் சொல்றது நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நம்ம குடை வரைகிறோம், அதுக்கப்புறம் இரட்டை மீன் குறியீடு வரைகிறோம், அதுக்கப்புறம் 8 தாமரைகளை கரெக்டா என்ன பண்றோம்னா வரிசையாக வரைந்து விடுகிறோம்.
மீன்
அதோடைய இறுதியில மீண்டும் ஒரு இரட்டை மீன் வரைகிறோம், ஒரு குடை வரைகிறோம்.
கொடை.
இப்போ அதை வந்து அலங்கரிக்கணும்னா நீங்க வந்து சந்தனம், குங்குமம் இப்படிலாம் வச்சு என்ன பண்ணிக்கலாம்னா அந்த கோலத்தை அலங்கரித்து கொள்ளலாம். அதுல 8 தாமரைய 8 லக்ஷ்மிகள் வடிவாக நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா முடிவு பண்ணி வைத்துக்கிறோம். இந்த மகாலட்சுமி அஷ்டகத்துல முதல் ஸ்லோகம் வரும்பொழுது முதல் தாமரையும், இரண்டாவது ஸ்லோகம் இரண்டாவது தாமரையும், இப்படி 8 லட்சுமிகளுக்கும் 8 ஸ்லோகங்கள் அதுல இருக்கிறது. ஒவ்வொரு ஸ்லோகம் எளிமையா தான் இருக்கும். சமஸ்கிருதத்திலே இருந்தாலும் எல்லாருமே ஒரு முறை கேட்டு படிச்சாலே கட்டாயமா என்ன பண்ணணும்னா சிறப்பா படிக்க முடியும். இப்படி அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு நெய்வேத்தியம் என்ன பண்ணணும்னா கல்கண்டு பொங்கல். கல்கண்டு பொங்கல்னா அதுல வெல்லம் இல்லாத பாறை கல்கண்டு சேர்க்கணும். டைமண்ட் கல்கண்டு சேர்க்கப்படாது. பாறை கல்கண்டு சேர்த்து பாலும் நீரும் கொதித்து, ஆல்ரெடி அதையும் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், பாலும் நீரும் பச்சரிசியோடு நல்லா வேக வைத்து அதில் வந்து டைமண்ட் கல்கண்டு, குங்குமப்பு, ஏலக்காய் பொடி சேர்த்து அதுதான் வந்து நமக்கு டைமண்ட் கல்கண்டு அதாவது பாறை கல்கண்டு பொங்கல்.
பாறைகள் கண்டு சொல்லியிருக்கீங்க.
இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு கடன் குறையணுன்ற பிரார்த்தனையை வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வழிபாடு எப்ப செய்யறது ரொம்ப சிறப்புனா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை கார்த்தால 6ல இருந்து 7 மணிக்குள்ள சுக்கிரஹோரையில பண்றது ரொம்ப சிறப்பு.
ஓகே.
இல்லை அப்படின்னா மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்குள்ள செய்யணும். இரவு நேரத்தில் வேண்டாம்.
ம்.
இரவு நேரத்துல இந்த வழிபாடு வேணாம். ஏன்னா அனுஷ நட்சத்திரத்துடைய பலன்கள் அப்போ குறைவு. ஆகையினால ஒண்ணு பகல்ல 1 to 2 பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காலையில 6ல இருந்து 7 மணிக்குள்ள பண்ணலாம்.
ம்.
இதை கரெக்டா ஃபாலோ பண்ணி முடிச்சுட்டு அம்பாளிடம் நம் கடன் தொல்லை முழுவதுமாக நீங்க வேண்டும் என்று பிரார்த்தித்தால் முழுமையான பலன்கள் கிடைக்குமா. இதை தை மாதம் இந்த இரண்டாவது வெள்ளியில் செயல்படுத்த சிறப்பு. அதுல பாருங்க, இந்த ஆங்கில தேதி முதற்கொண்டு சுக்கிரனுடைய ஆதிக்கத்திலே வருது.
ம்.
24 கூட்டுனா 6 எல்லாமே சுக்கிர அம்சம் இருக்கிறதுனால மறக்கக்கூடாத ஒரு நாள்.
ம். சுக்கிரனா இருக்கு. ஓகே குருஜி, இப்ப நீங்க வந்து கடன் அடைவது அப்படின்ற மாதிரி இந்த வழிபாட்டு முறையை சொல்லியிருக்கீங்க.
ம் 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 ம்
கோலம் நம்ம குறியீடா பயன்படுத்துறோம். வாசல்ல என்ன கோலம் போடலாம் அன்றைய தினத்துல? அதே மாதிரி நமக்கு கடன் அடையுது அப்படின்னாலே செல்வம் வருது அப்படின்னு தான் அர்த்தம்.
ம் ம்
அதை தவிர்த்து செல்வம் வரணும், இன்னும் சேரணும் அப்படின்னா மேற்கொண்டு இதுல ஏதாவது நம்ம வழிமுறைகள் உண்டா?
நிச்சயமா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வாசல்ல போடக்கூடிய கோலத்துல எது ரொம்ப அதிகமா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இழைக்கோலம் அப்படின்றதுல வந்து இலைகளுடைய, இப்ப மா இலை இருக்கு இல்லையா, இப்ப இந்த மா இலையே ஒரு தாமரை பூ வரைந்து அல்லது ஏதேனும் வட்ட நிலையில ஒரு பூ வரைந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஒரு தாமரையே நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு வட்டமிட்டு அதுல வந்து 8 இதழ்கள் நம்ம என்ன பண்ணுவோம்னா விரிந்திருக்கிற மாதிரி போடுவோம் இல்லையா, அதோடு இடையில வந்து இந்த மாயிலை குறியீடுகள் இருக்கிற மாதிரி கூட நீங்க கோலத்தை என்ன பண்ணலாம்னா போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். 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 போடுறோம். ஆமா. ம். ம். ம்.
வாசல்ல என்ன பொறுத்தளவுல வாசல்ல போடக்கூடிய கோலம் தாமரை வடிவாக இல்லாமல், தாமரை வடிவுனா நம்ம ஃபர்ஸ்ட் போட்டு காமிச்சது இல்லாம நார்மலா வட்டம் போட்டு சுற்றிலும் 8 இதழ்கள், சுற்றிலும் 8 இதழ்கள் இருக்கிற மாதிரி கொடுக்கிறது.
ம். ம். ம்.
இதை நம்ம மேல் நோக்கி பார்க்கும்பொழுது ஒரு ஸ்ரீ சக்கரம் 3Dல எப்படி இருக்கும், மகாமேரு எப்படி 3Dல காமிக்கிறாங்களோ அது போல தாமரை பூ 3Dல எப்படி இருக்கும்ன்றத காண்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
ம். அந்த மாதிரி. ம்.
இதை நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா வாசல்ல போடலாம். கூட வந்து அந்த மாயிலை தன்மையை வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா குறியீடாக இணைச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
பொங்கலுக்குன்னு நீங்க மஞ்சள் கட்டியிருப்பீங்க தெரியுமா, பொங்கல் பானையில மஞ்சள் வச்சிருப்போம்.
ஆமா. ம். ம்.
அதை வந்து நல்லா அம்மியில் அரைத்து இழைத்து அந்த சாந்தை வந்து தலைவாசலில் பூசி என்று வழிபட நன்மை.
ம். ஓகே.
இன்னும் அதுல அதனுடைய பச்சை தன்மை என்ன பண்ணியிருக்காருன்னா போயிருக்காது.
மாறி இருக்காது. ஆமா.
அதனால அதை வந்து இல்லை ஒருவேளை இழைக்க முடியல, நாங்க அம்மியில் அரைத்து கொள்ளலாம்னா தாராளமா அழைத்துக்கலாம்.
ம்.
அந்த மஞ்சளை நீங்கள் வந்து தலைவாசலில் பூசி அல்லது உங்களுக்கும் பயன்படுத்திக்கலாம், இறைவனுடைய திருவுருவ படத்திற்கு அங்கு வைக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ம். ம். ம்.
இவ்வாறு செய்யும் பொழுது அந்த வெள்ளிக்கிழமை மிகவும் மங்களகரமான வெள்ளிக்கிழமையாக அது இருக்கும்.
நிச்சயமா. சுமங்கலி பெண்கள் அன்றைய தினத்துல என்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றுதல் சிறப்பு? நல்ல ஒரு சுமங்கலித்துவம் அவங்களுக்கு கிடைக்கணும். ஏன்னா இது தை வெள்ளியா இருக்கு இல்லையா?
ஆமா, அதாவதுமா எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்கமாக இருக்கக்கூடிய சுமங்கலியை அழைத்து இலை போட்டு உணவு பரிமாறி அவங்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது இவங்களுடைய சுமங்கலித்தன்மையை மேலும் மேலும் என்ன செய்யும்னா அதிகப்படுத்தும். உடனே அப்ப கைப்பெண்கள் எதுவும் செய்யக்கூடாதா? தாராளமா செய்யலாம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் தான். அவர்களுடைய வாரிசுகள் நலமாக இருப்பதற்கு அந்த சுமங்கலி பெண்களை ஆசீர்வதிக்க சொல்றதுல எந்த தவறுமே கிடையாது. என் பிள்ளைகள் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும், அடுத்த தலைமுறையில என் குழந்தை வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு அந்த வந்திருக்கக்கூடிய சுமங்கலி பெண்ணை விட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஆசீர்வதிக்க சொல்லலாம்.
ஆசீர்வாதம்.
ஸோ இது எல்லாமே கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த உணவுல வந்து இனிப்பு இருக்கணும். காரம் என்பது சுமங்கலிக்கு வந்து நம்ம படையல் கொடுக்குறோம் தெரியுமா, அதுல வந்து என்ன பண்ணா காரம் சம்பந்தப்பட்ட வெங்காயம் பூண்டு சம்பந்தப்பட்ட எந்த பொருளும் இல்லாமல் இனிப்பு வகைகளிலேயே நமக்கு வந்து உணவு பதார்த்தங்கள் இருந்து அவர்களை மகிழ்வித்து பின் தாம்பூலம் கொடுப்பது நல்லது. தாம்பூலம்னாலே தெரியும், வெற்றிலை பாக்கு, நம்பால் முடிந்த காணிக்கை, அது போல வந்து புடவை கொடுக்க முடியும்னா புடவை கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஜாக்கெட் பெட் கொடுக்கலாம்.
பாக்கு, பூ.
இந்த மாதிரி வைத்து கொடுத்தாலே ஒரு நிறைவான நிலையில இருக்குமா.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இந்த வெள்ளிக்கிழமை தை மாதம் துவங்கி இருக்கு. வெள்ளிக்கிழமை எப்படியெல்லாம் நம்ம வரவேற்கிறது, என்ன குறியீடுகளை பயன்படுத்துறது அப்படின்னு சொன்னதற்கு ரொம்பவே நன்றிகள் குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி குருஜியினுடைய வாஸ்து கிளாஸ் நேரடி வகுப்பு வந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் நேரடியாக நடக்க இருக்கு. இதுல யாரெல்லாம் ஜாயின் பண்ணி வாஸ்து ரீதியான நிறைய விஷயங்கள் கத்துக்கணும், இது வந்து நமக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷன் கிளாஸா இல்லாம நம்ம வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு நல்ல வகுப்பா உங்க எல்லாருக்கும் அமையும். ஸோ இதை யாரெல்லாம் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தர் டீடைல்ஸ் கேட்டு வாங்கி எங்க கிளாஸ் நடக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லித்தர போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் நேரடி வகுப்பா சென்னையில நடக்க இருக்கு. ஸோ இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.